சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பகுதி கிராம சபை கூட்டம் குமரன் நகர் காவலர் குடியிருப்பு பகுதிகளில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் we. Ganesan தலைமையில் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் மண்டலத்துக்கு உட்பட்ட குமரன் நகர் காவலர் குடியிருப்பு பகுதியில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் we. Ganesan தலைமையில் நடைபெற்ற இந்த பகுதி கிராம சபை கூட்டத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி குடிநீர் கழிவுநீர் வாரிய அதிகாரிகள் மற்றும் சுகாதார ஆய்வாளர், உதவி பொறியாளர், உள்துறை சேர்ந்த அதிகாரிகள் என பலரும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை எடுத்துக் கூறினர். இந்த பகுதி சபை கூட்டத்தில் கல்லூரி மாணவிகள் சாலையில் நடந்து செல்லும் பொழுது இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதாக புகார் அளித்ததில் உடனடியாக காவல்துறையினரை அழைத்து ரோந்து பணியில் ஈடுபட்டு கண்காணிக்க அறிவுறுத்திய மாமன்ற உறுப்பினர், குறிப்பாக தாங்கள் வசிக்கும் பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை பயன்படுத்தி புகைப்பிடித்துக் கொண்டே சில இளைஞர்கள் சாலையில் கூட்டம் கூட்டமாக நிற்பதாக புகார் அளித்த உடனே காவல்துறையினரை அழைத்து சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அப்பகுதியை கண்காணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தொடர்ந்து பகுதி சபை கூட்டத்தில் அந்த பகுதி பொதுமக்கள் தாங்கள் பகுதிகளில் குப்பைகளை அப்புறப்படுத்துவதற்கு குறித்த நேரத்தில் வருவதில்லை என்றும், அதேபோன்று தெருவிளக்குகள் சரிவர எரியவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் எடுத்துக் கூறி உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்த மாமன்ற உறுப்பினர். நிகழ்ச்சியின் முடிவில் பேசிய மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன், 12வது வார்டில் புதிய பள்ளி கட்டிடம் அதற்காக வேலைகள் தொடங்க இருப்பதாகவும், இந்த பகுதியில் பள்ளி கட்டிடம் மற்றும் மருத்துவமனை கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும், கூடிய விரைவில் அந்த பணிகளையும் துவங்குவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.